கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 106:1. அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டும்? சங்கீதக்காரன் அழகாக சொல்கிறாரு, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், துதிக்கு பாத்திரர், துதியின் மத்தியில் வாசம் செய்கிறவர், துதிக்கு பயப்படத்தக்கவர், என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்தில் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் சொன்னவர். ஆகவே அவர் நல்லவர், அவர் நல்லவர். தீமை செய்கிறவர்களுக்கும் அவர் நல்லவராக இருக்கிறார். அவரை பிடித்து ஆணி அடித்து சிலுவிலே ஒப்பு கொடுத்தார்கள். சிலுவிலே தொங்கும்போது கூட முதலாவது பிதாவின் இடத்துல கேட்கிற வேண்டுதல் என்ன வேண்டுதல் சொல்லி பார்க்கும்போது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். பாருங்க, தனக்கு விரோதமாய் குற்றம் சாட்டினவர்களை, தனக்கு விரோதமாய் அவதூறு செய்கிறவர்களை முகத்தில் துப்புனாங்க, கேலி பரியாசம் பண்ணவங்க, நிந்தித்தவங்க, ஈட்டியால் குத்துறவன், ஆணி அடித்தவன், எல்லாருக்காகவும் என்ன பண்ணுறாரு, மன்னிப்பு வழங்கும்படி வேண்டல் செய்கிறார் பிதாவின் இடத்துல. பாரு, அப்போ நம்முடைய ஆண்டவர் நல்லவர். அவர்தான் வேதத்தில் வாசிக்கிறோம், அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணி மழையை வர்ஷிக்க பண்ணுகிற தேவன். நல்லவங்களுக்கு மாத்திரம் சூரியன் கிடையாது, நல்லவங்களுக்கு மாத்திரம் மழை கிடையாது. ஆகவே நம்முடைய தேவன் நல்லவர், அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆகவே அவர் நல்லவர். அதனால் நம்ம என்ன செய்யணும், அவரை துதிக்கணும். அது மாத்திரம் இல்லை, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபை குறிப்பிட்ட நாளுக்கு மாத்திரமல்ல, குறிப்பிட்ட வருஷத்திற்கு மாத்திரமல்ல, குறிப்பிட்ட விசேஷத்திற்கு மாத்திரமல்ல, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் எப்படி நேற்றும் என்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறாரோ அதே போல் அவருடைய கிருபை மாறாதது. நித்திய நித்தியமாய் நம்மை காக்கக்கூடிய கிருபை. ஆகவே கர்த்தரை துதிக்கணும். ஏன் என்ற காரணத்தை தெரிஞ்சுக்கினீங்களா? தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இனிமையாவது அவரை துதிக்காமல் இருக்காதீங்க, துதிங்க. துதியினால் எரிகோ கோட்டை விழுந்தது. துதியினால் சத்துரு கூட்டத்தார் ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி மடிஞ்சாங்க. துதிக்கணும். ஆகவே கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் இல்லை. கர்த்தர் பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நல்ல ஏன் துதிக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்த நல்ல ஆலோசனைக்கு நன்றி. தொடர்ந்து நாங்கள் உம்மை துதித்து ஸ்தோத்தரித்து வெற்றியை சுதந்திரத்துக் கொள்ள கிருபைத்தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.